நம்ம செய்கிற சில தவறான பழக்க வழக்கங்கள்னால நமக்கு புற்றுநோய் வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். அதை பற்றின ஒரு சின்ன வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம். புற்றுநோய் எதுவாக இருந்தாலும் மரபணு ரீதியாக வர்றதை காட்டிலும் உணவு மற்றும் நம்மளோட வாழ்க்கை முறை காரணமாக வர்றது தான் இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது. பெண் பிள்ளைகள் வளரும் போதே உணவு முறையில் மாற்றங்கள் குறித்த எச்சரிக்கை வேண்டும். ஏன்னா நம்ம தான் வீட்டில் அதிகமாக சமையல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சரியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இட்லி மாவை அரைச்சி அந்த மாவை ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு பயன்படுத்துறது ஆரோக்கியமான உணவு முறை இல்லை. மாவை புளிக்க வச்சு இட்லி வறுத்து திரும்பவும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு மறுபடியும் வெளியில் வச்சு உள்ளே வெளியேன்னு மாறி மாறி வச்சு பயன்படுத்தும் போது அந்த மாவில் உள்ள ஈஸ்ட் தன்மையே மாறிடும். இதனால் அந்த மாவு கார்சனோஜெனிக் தன்மையாக மாறிடுது. அதாவது புற்றுநோயை உண்டாக்கும் காரணி தான் அந்த கார்சனோஜெனிக். ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாவை வச்சு சூடு செய்வது மெல்ல மெல்ல கொல்லும் விஷமாக மாறலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து உணவை வெளியில் எடுத்து வச்சு அறை வெப்பநிலைக்கு கூட அப்படியே மாற்றாமல் சூடு செய்கிறதும் புற்றுநோய் உண்டாகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். உணவை பிளாஸ்டிக் டப்பாக்களில் சேகரிப்பது ஜீனோஸ்ட்ரோஜன்ஸ் இரத்தத்தில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை அபரிமிதமாக அதிகப்படுத்தக்கூடிய கெமிக்கலை உண்டு செய்யுது. பதப்படுத்தப்படும் உணவுகள், பிஸ்கெட், பேக்கரி பொருட்கள், சில உணவுப் பொருட்கள் சூடு செய்யும் போது பென்சோயிட் ஆசிடாக மாறி குடல் அல்லது வயிற்றுப்புண் ஏற்பட காரணமாயிடுது. கெடாமல் இருக்க சேர்க்கும் பொருட்கள் உடலுக்கு ஆபத்து செய்யக்கூடியது. ஃபுட் கலர் கார்சினோஜெனிக் அடங்கியவை. பழங்கள், காய்கறிகள் என எதை வாங்கினாலும் வெதுவெதுப்பான நீரில் உப்பு சேர்த்து பழங்களை சில நிமிடங்கள் ஊறவிட்டு சாப்பிடுவது அதில் இருக்கும் கார்சினோஜெனிக்கை தடுக்க உதவும். அழகு சாதன பொருட்கள் ஆரோக்கியத்தை குறைக்கிறது. ஹேர் டை புற்றுநோய் ஆபத்தை விளைவிக்கும். மாதவிடாய் நாட்களில் நாப்கின் பயன்பாடு ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் நாப்கினை மாற்றுவது ஆரோக்கியமான கருப்பையை உறுதி செய்யும். உணவு முதல் பயன்படுத்தும் பொருட்கள் வரை ஒவ்வொன்றிலும் கவனமாக இருந்தாலே புற்றுநோயை தடுத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.